ஒவ்வொரு ராசிக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருடம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய ராசி மீன ராசி. மீன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னா, நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை விட நல்லாயிருக்கும். ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மீனராசியோட வாழ்க்கையிலேயே மிக மோசமான ஆண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நான் சந்தித்த அத்தனை மீனராசிகளும் அத்தனை புலம்பல் பண்ணியிருக்காங்க. ஏன் தான் வாழ்நாளிலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை விட மோசமான ஆண்டு எதுவுமே கிடையாது, நாங்கள் அவ்வளோ இழந்திருக்கோம் அப்படின்னு ரெண்டு ராசி என்கிட்ட ரொம்ப புலம்புனா, ஒன்று மீனராசி, இன்னொன்று சிம்ம ராசி. ஆனால் மீனராசிக்கு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தை விட கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு டெஃபினட்டாக பெட்டராக தான் இருக்கும். உங்களுக்கு வந்து ராசியிலே சனி வந்து உட்காந்துருக்காரு. சனி வந்து ரெண்டு விஷயத்தை ரெஃபர் பண்ணுவார். அந்த ரெண்டு விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு பெட்டராக இருக்கும். நீங்கள் ஒரு கோடை போட்டுருங்க. ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கக்கூடிய மீனராசியை ஒரு பக்கம் வைங்க, ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிற மீனராசி இன்னொரு பக்கம் வைங்க. எந்த ரா எந்த மீனராசியும் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கவே மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாங்களோ அவங்கள ஓட விட்டு அடிக்கக்கூடிய வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு. எனக்கு வந்து இப்போ தான் காலேஜ் முடிச்சா நான் ஏன் வேலைக்கு போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஓட விட்டு அடிக்கும். அதுவே எக்கச்சக்கமான ரெஸ்பான்சிபிலிட்டி உங்கள் தலைமையில் சுமத்தி உங்களை ஓட விடும். நான் காலேஜ் படிக்கும் போதே வேலை பார்த்துட்டு இருந்தேங்க, இப்போ காலேஜ் முடிச்சப்போ வேலை பார்த்துக்கிட்டே இருக்கேன்னு சொல்லக்கூடிய கடுமையான உழைப்பை கொட்டக்கூடிய மீனராசினருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மேலும் மேலும் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும், மேலும் மேலும் வளர்ச்சிகளை கொடுக்கும். என் வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்களை நான் மதிக்கவே மாட்டேன்னு சொல்லக்கூடிய மீனராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடுமையான சோதனைகளை கொடுக்கும். சனி எந்த மீனராசிக்காரர்களெல்லாம் ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பாசிட்டிவாக இருக்கும். அவங்க ஒரு ரியாலிட்டியே அவங்களுக்கு பிடிக்காது. மீனராசிக்கு எப்பவுமே கற்பனை உலகத்துக்குள்ளே போயிடுவாங்க. அந்த கற்பனை உலகம் அவங்களுக்கு ரியாலிட்டியோட ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். ஸோ அதனால என்ன பண்ணால் கற்பனை உலகத்திலே வாழ மிதக்குவாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் அடிக்கடி கற்பனை உலகத்துக்கு போக வேண்டியது இருக்கும். ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருடம் அடிக்கடி பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வருடமாக இருக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிறைய கற்பனை உலகத்துக்குள்ளே போய் சிக்கிப்பாங்க. இந்த கற்பனை உலகத்தில் சிக்கிறதுனால அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டால் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, தன்னை சுற்றி இருக்கவங்க அத்தனை பேரும் என்னடா எந்த டிசிஷனும் எடுக்காமல் இருக்கு, இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கு, அதை எப்படி அணுகிறது, அதுக்கு என்ன பிளானிங்னு அதை ஒர்க் பண்ணுறா, நீ என்னடா வேற ஏதோ உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு அடுத்த சுற்றி இருக்க அத்தனை பேரும் உங்களுக்கு சண்டை பிடிக்கக்கூடிய வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னா ஜேர்னல்ஸ் எழுதுங்க. ஜேர்னல் நான் என்ன மீன் பண்ணுறேன் அப்படின்னா டைரி எழுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் தினமும் நடக்கக்கூடியதை ஒரு டைரியாக தினமும் எழுதுங்க. அதை விட பெரிய வெண்டோட் உங்களுக்கு எதுவுமே கிடையாது. எல்லா மீனராசிக்கும் ஜேர்னல்ஸ் எழுதுறது ரொம்ப பெரிய வெண்டோட்டாக இருக்கும். என் லைஃப்பில் இது நடந்துச்சு, இப்படி நடந்தது, இது நடந்தது, யாரிடமா சொல்ல முடியாத விஷயத்தை எல்லாவற்றையும் டைரியில் எழுத ஆரம்பிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடுமையான வலிகள் கொடுத்துச்சு அப்படின்னா தயவுசெய்து ஒரு டைரி எடுத்து எழுதிருங்க. உங்களுடைய பெரிய பாரங்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு டைரி எழுதுறதுனால் குறையும்.